வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் பொங்கல் பரிசு அறிவிச்சிட்டாங்க. அரசு தரப்புலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் கண்டிப்பாக இந்த அக்கௌண்ட் வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு 3000 ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டில் வரவு வைக்கப்படும்
அப்படின்ற மாதிரி தகவல்கள் வந்திருக்குங்க. ஸோ பொங்கல் பரிசு தொகுப்பை பயன்பாட்டில் கொண்டு வரதுக்கு சில விதிமுறைகள் விதிக்கப்பட்டிருக்கு. என்றிலிருந்து இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்ட்டு எல்லா தரப்பு மக்களுமே கேட்குறீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த பொங்கல் பரிசு பயன்பாட்டிற்கு எந்த தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 5ஆம் தேதி முதல் பொங்கல் பரிசு இந்த 2026 பொங்கல் பரிசு பயன்பாட்டிற்கு வரும் அப்படின்ற மாதிரி எல்லா தேதிகள் எதிர்பார்க்கப்படுதுங்க. ஸோ பொங்கல் பரிசுக்கு முதற்கட்டமாக 3000 ரூபாய் எல்லா தரப்பு மக்களுக்குமே அனைத்து வகையான ரேஷன் கார்டுகளுக்குமே பொங்கல் பரிசு 3000 ரூபாய் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுதுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த பொங்கல் பரிசு 3000 ரூபாய் அப்படின்றது எல்லாருடைய எக்ஸ்பெக்டேஷனும் பிரகாரம் 3000 ரூபாய் அனைவருடைய அக்கௌண்ட்லேயுமே கொடுத்துருவாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. பொங்கல் பரிசு கண்டிப்பாக ஜனவரி 5ஆம் தேதியில் பொங்கல் பரிசு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வர வைக்கப்படும். ஒவ்வொரு வகையான ரேஷன் கார்டாக இருந்தாலும் சரி, அனைத்து வகையான ரேஷன் கார்டுகளுக்குமே இந்த பொங்கல் பரிசை வழங்கியிருக்காங்க. ரெண்டு புதிய திட்டத்தையும் இந்த பொங்கல் பரிசில் கொண்டு வர போகிறாங்க. இது என்ன அப்படி ஒரு புதிய ரெண்டு அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3000 ரூபாய் பணம் ப்ளஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 21 வகையான பொருட்கள், மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பு அனைத்துமே சேர்த்து பொங்கல் பரிசாக வழங்க இருக்காங்க. ஸோ இந்த பொங்கல் பரிசு எல்லாமே உறுதியாகிவிட்டது. இதற்கான டோக்கன்கள் அங்கங்கே இருக்கிற ரேஷன் கடைகளில் பெற்றுக்கொள்ளலாம். தமிழகத்தில் விரைவில் ஆங்கில புத்தாண்டு 2026 பிறக்க உள்ள நிலையில் பொங்கல் பரிசு எப்பொழுது வழங்கப்படும் என்று அமைச்சர் ஆர் காந்தி தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் மகளிர் உரிமை தொகை குறித்தும் ஒரு சில தகவல்கள் இதில் வெளியாயிருக்குங்க. ஸோ கண்டிப்பாக பொங்கல் பரிசில் இன்னும் 3 நாள் தான் இருக்குது அந்த பொங்கல் பரிசை பெறுவதற்கு. பொங்கல் பரிசு அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக அறிவிக்க போகிறாங்க. இந்த சூழலில் வரவிருக்கும் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுவதற்கு ஏதுவாக பரிசு தொகுப்பு வழங்குவதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு நடவடிக்கை எடுக்க வருகிறது. கடந்த பொங்கல் பண்டிகைக்கு பரிசு தொகை எதுவும் வழங்கப்படவில்லை. பச்சரிசி, சர்க்கரை உள்ளிட்ட அடங்கிய பரிசு தொகுப்பு மட்டுமே வழங்கப்பட்டது. ஆனால் இந்த பொங்கலுக்கு அப்படி இருக்காது. 21 வகையான மளிகை பொருட்கள் மற்றும் 5000 ரூபாய், 3000 ரூபாய் உறுதியாகிவிட்டது. மீதி 2000 ரூபாய் அடுத்த தவணையாக கொடுக்கலான்ற கூட மாதிரி பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு. ஆனால் 5000 ரூபாய் பொங்கல் பரிசாக உங்கள் அக்கௌண்ட்டில் வர வைக்க போகிறாங்க மக்களே. ஸோ கண்டிப்பாக இந்த பொங்கல் பரிசை நீங்கள் பெற்றுக்கொள்ள இப்போ இருந்தே உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக இந்த பொங்கல் பரிசு அப்படின்றது யார் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து வகையான ரேஷன் கார்டு வைத்திருக்கக்கூடிய நபர்கள் அனைத்து வகையான, ஸோ NPHH, AYY, PYY இந்த மாதிரி கார்டை தவிர்த்து மீதி இருக்கிற ரெண்டு வகையான கார்டு, அனைத்து வகை ரேஷன் கார்டுகளுக்குமே இந்த பொங்கல் பரிசு வழக்கம் போல் வழங்க இருக்காங்க. ஸோ இந்த பொங்கல் பரிசை பெறுவதற்கு உங்களை நீங்களே தயார்படுத்தி கொள்ளுங்கள் மக்களே. இந்த வீடியோவில் அதை தான் நான் இப்போ உங்களுக்கு கிளியராக சொல்லிகிட்டு இருக்கேன். பொங்கல் பரிசு உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட்டு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் ஒரு சில தினங்களில் நமக்கு அறிக்கை எல்லாமே வெளியிட்டுருவாங்க. அதனால் பொங்கல் பரிசை பெறுவதற்கு உடனே நீங்கள் தயாராகி கொள்ளுங்க. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.